அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்றைக்கி பதிவில் ஒருத்தவங்க ரமலான் மாதத்தில் வேணும்னே ஒரு நோன்பை முறிச்சிட்டாங்க அப்படின்னா அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ரமலான் மாதத்தில் வேணும்னே நோன்பை யார் முறிக்கிறாங்களோ அது அவங்களுக்கு கடுமையான பாவமாக இருக்குது. எந்த அளவுக்கு கடுமையான பாவம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதுக்கான பரிகாரத்தை நிறைவேற்றினாலும் அதை நிவர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு அது கடுமையான பாவமாக இருக்குது. அப்படி யாராவது வேணும்னே ரமலான் மாதத்தில் ஒரு நோன்பை முறிச்சிருந்தாங்க அப்படின்னா அல்லாஹு தாலாவிடத்தில் உண்மையான மனசோட தௌபா செஞ்சு இன்னும் பாவ மன்னிப்பு தேடி அந்த விடுபட்ட நோன்பை கலா செய்கிறது அவங்களுக்கு அவசியமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேணும்னே அவங்க அந்த நோன்பை முறிச்சதுக்கு பரிகாரமாக தொடர்படியாக ரெண்டு மாதம் நோன்பு வைக்கணும். அதோட அவங்க முறித்த அந்த ஒரு நோன்பையும் கலா செய்யணும். ஆக மொத்தத்தில் அவங்க அல்லாஹ்விடத்தில் தௌபா செஞ்சு இன்னும் அறுபத்தி ஒரு நோன்புகள் அவங்க வைக்கிறது அவங்க மீது பரிகாரமாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாத நோன்பை யாரும் எந்த ஒரு தகுந்த காரணம் இல்லாமல் தேவையில்லாமல் இடையில முறித்தோம் அப்படின்னா அது அவங்களுக்கு பெரிய பாவமாக இருக்குது. அதிலிருந்து அல்லாஹ் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.